Standard reaction.
ஓகேமா ஓகேமா, பார்க்கலாம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
உனக்கு வேற வேலையே இல்லையா?
Mister next.
Rest.
தினந்தோறும் உங்கள் பிரச்சனை நீங்க சொல்றப்ப காமன் ரியாக்ஷன் என்ன அவரோடது?
நடக்கும் வாயை மூடு.
ரைட்லா ரைட்.
நடக்கும் வாயை மூடிட்டு.
நடக்கும் வாயை மூடிட்டு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
சப்போஸ் பிடிக்கல, நான் சொல்றது பிடிக்கல அப்படின்னா ஒரு முறை மறப்பாரு, நான் அந்த இடத்த விட்டு நகன்றுவேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படி அப்படியே தலையை ஒரு சொறி சொரிஞ்சிருவாங்க.
கண்ணை மூடிட்டு
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
கண்ணை மூடிக்கிடுவாங்க, தலையை அப்படியே சொறிவாங்க. சரி, அப்ப இதுல இருந்து நம்ம அவங்க கோவமா இருக்காங்க.
எப்படி இப்படி சைடா இப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நீ போ.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சும்மா உயிர் எடுக்காதடி.
சும்மா உயிர் எடுக்காது.
போயிட்டான்.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டான்.
என்கிட்டயா?
உனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு தூங்க ஆரம்பிச்சிருவோம்.
என்ன வேலை பார்க்கற?
ஏங்க அதான் பாத்துக்கிட்ட வேலை தான் கெடுத்து விட்டீங்களேங்க.
அப்படி என்ன வேலை பார்த்த?
தூங்கிந்தல்ல.
ஏண்டா தூங்கல ஒரு வேலையா?
இல்ல,
உனக்கு சொன்னதெல்லாம் உடனுக்குடனே செஞ்சிடணும், அப்பதான் உனக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது ஒரு மாதிரி இருக்கும்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நல்ல மூட்ல இருக்கேன், இப்ப டென்ஷன் படுத்தாத.
நல்ல மூட்ல இருக்கேன், இப்ப டென்ஷன்.
வாய்.
மல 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 மல.
ஒரு தடவை சொல்லுவேன், ரியாக்ஷன் எதுவும் இருக்காது. திருப்பி இன்னொரு தடவை சொல்ல, இந்த லேடிஸ்க்கே இதான், ஒரு தடவை சொன்னா அதை விட்டுறது கிடையாது, சும்மா நாகிங் பண்ற.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
ரவை வாங்கினதுல புழு வந்துருச்சு, அதை தான் நான் உனக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லிட்டு அதையே செஞ்சாங்க.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயே சரித்திரமே முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பாக்கப்படா நீ. தெரியுமா?
இருங்க.
அங்க என்ன
சாப்பிட்டதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு போறது, வாட்டர் பாட்டில க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. ஆனா அதை பெரும்பாலும் செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டாரு.
வேலை பார்த்தா உங்க அம்மா கண்ணுல இருந்து ரத்தம் வருமா என்ன? போட்டோல
சொன்னது இவருக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
வீட்டுக்காரர்கள் இந்த கணவர்கள் என்னென்னலாம் மறக்கறாங்க டே டு டே.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவாரு.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
பேக்கை திறந்து சார்ஜர் இருக்கா, பேனா இருக்கா, கண்ணாடி இருக்கா பார்க்கணும். இல்லைன்னா அவருக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம்.
எங்களை பார்த்துட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
செல்போன், கண்ணாடி, பர்ஸ் அண்ட் கார் சாவி.
என்னங்க எல்லாத்தையுமே மறக்கிறாருங்கிறத?
எல்லாமே சார்.
அடங்கொம்மால,
ஏண்டா
சண்டே கிடைக்குது, அந்த சண்டே முழுக்க க்ளீன் பண்ணணும்னு உங்களை சொல்றப்ப உங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட் ஆகுது?
சண்டை தான் சார் வரும்.
சண்டை தான்.
சண்டை தான்.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நீ வரவேணா நான் பயந்துருவேனா? டேய், நீ ஒருத்தனா ஒருத்தன் ஒரு லாரியா கூட ஆளை கூட்டிட்டு வா, 50 பேர் குடல் ஒரு மாலை ஓடுறேன். வாடா வாடா நீ.
போற வழியில அப்படியே கொஞ்சம் தூரத்துல குப்பை தொட்டி இருக்கு.
போற வழியில கிடையாது, நான் வேற வழியில போய் போட்டு போகணும்.
கேட்டுக்க.
நம்ம வீட்டு குப்பை தானே சார், யார் போட்டா என்ன?
நீங்க போட வேண்டியதானே சார். அடுத்தவங்க தப்பா நினைப்பாங்க, நீங்க கவலையே படாது. குப்பையை மனசுல வச்சிருந்தாதான் தப்பு, கொண்டு போய் குப்பை தொட்டியில கொட்டினா தப்பே கிடையாது.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer uncle.
சொல்லலாம் 4-5 மணிக்கு தான் வந்து படுத்திருப்பேன். படுக்கும்போது சொல்லுவேன் தூங்க போகிறேன், இல்லைப்பா நீ பூட்டிட்டு போயிரு அப்படின்னு. கரெக்டாக 7 மணிக்கு எழுந்துச்சி நல்லா எழுப்பி விட்டு என்னை கொண்டு விட்டுறியா இல்லை தூங்க போறியா அப்படின்னு கேட்பாங்க. 5 மணிக்கு அப்போ தான் வந்து படுத்திருப்போம்.
ஆனா இது கொஞ்சம் சிரமங்க. அரை தூக்கத்துல வந்து கதவை சாத்திட்டு அப்படியே போய் படுத்துடலாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை.
எங்கிருந்து இதெல்லாம்? இருங்க,
நீங்களா யாருடா?
How do I tell you?
நான் என்ன உங்களை சொல்லவே இல்லையேம்மா. நாளும் கிழமையும் உண்டு, நான் சொல்றேன் அப்ப பேசலாம். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. நீங்க தமிழ் டீச்சரா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கரெக்டா கண்டுபிடிப்போம்ல, பேசுறத வச்சே கரெக்டா பிராக்கெட் போடுவோம்ல.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.